ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ நான் பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்ச் 23ம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னா 59வது ஞானபீட விருது ஹிந்தி எழுத்தாளர் வினோத் குமார் சுக்லா தேர்வு. பிரபல ஹிந்தி எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லாவுக்கு 88 வயது ஆயிடுச்சு. அவர் 59வது ஞானபீட விருதை வந்து சனிக்கிழமை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதன் மூலமாக இந்திய அளவில் இலக்கியத்துறையின் மிக உயரிய விருதாக ஞானபீட விருது வந்து விளங்குது. இதில் சத்தீஸ்கரில் இருந்து பெறும் முதல் நபர் என்ற பெருமையும் அவர் பெறார். சிறுகதை, கவிதை, கட்டுரை என இலக்கியத்துறையில் பங்களித்து மிகச்சிறந்த எழுத்தாளராக விளங்கும் வினோத்குமார் சுக்லா இந்த விருதை 12வது ஹிந்தி எழுத்தாளராக பெறுகிறார். ஞானபீட விருது தேர்வு குழு தலைவரான அந்த விருதை முன்பு வென்றவருமான பிரதிபா ராய் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் 59வது ஞானபீட விருதுக்கு வினோத்குமார் சுக்லா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த செய்தி வந்து தெரிவிச்சிருக்காங்க. விருது வழங்கியவருக்கு வினோத்குமார் சுக்லாவுக்கு பரிசு தொகையாக 11 லட்சமும் கல்வி கடவுள் சரஸ்வதி உருவத்திலான வெண்கலச் சிலை மற்றும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்படும். முன்னதாக 1999ஆம் ஆண்டு கேந்திர சாகித்ய அகாடமி விருதை வினோத்குமார் சுக்லா வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஞானபீட விருதை பற்றின அதிகமான டீட்டெயில்ஸ் கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஞானபீட விருது எப்போ வந்து உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா 1961ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இலக்கியத்தில் தனிப்பட்ட பங்களிப்புக்கான விருது தான் இந்த விருது. சரிங்களா? இது யாரால வழங்கப்படுது அப்படின்னா இந்தியாவில் இலக்கிய விருதாக இது வழங்கப்படுது. இது வழங்கி வந்து பாரதிய ஞானபீடம். இதோட வெகுமதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 11 லட்சம், அதாவது 2023லேருந்து 17 லட்சமாக அல்லது $19,000 சமமான ஒரு தொகையை வந்து கொடுக்குறாங்க. முதல் விருது 1965ல கொடுக்கப்பட்டது. இந்த முதல் விருதை வந்து முதல் வெற்றியாளர் யார் அப்படின்னா ஜி சங்கர குரூப்ஸ், கேரளாவை சேர்ந்தவர். சரிங்களா? 65 மொழிகளில் வந்து வழங்கப்படுதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் முதல் பெண் வந்து ஆஷா பூர்ண தேவி 1976ல் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க வாங்கியிருக்காங்க. சரிங்களா? தமிழகத்தை சேர்ந்தவங்க யார் 2 பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படின்னா அகிலன் 1975லையும் தமிழுக்காக வாங்கியிருப்பாங்க. 2002ல் ஜெயகாந்தன் அவர்களும் தமிழுக்காக வாங்கியிருப்பாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமானவங்க. அதனால இந்த டீட்டெயில்ஸ் ரொம்ப முக்கியம். Thank you. தவஷியா 4வது கிரீக் வகுப்பு போர்க்கப்பல் தண்ணீரில் ஏவப்பட்டது. அதாவது இது யார்கிட்ட ஒப்பந்தம் செய்யப்பட்டது அப்படின்னா ரஷ்யாட்ட இருந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இது கோவா ஷிப்யார்ட் லிமிட் தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் தவஷியா சனிக்கிழமை எம்எஸ்ஆல் தண்ணீரில் ஏவப்பட்டது. நீதா சேத் பாதுகாப்பு மத்திய மாநில அமைச்சரான சஞ்சய் சேத் முன்னிலையில இது தண்ணீரில் விடப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஒரு போர்க்கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க.
கூட்டுக்குழு கூட்டத்தில் தலைவர்களுக்கு பாரம்பரிய பொருட்களில் பரிசு வழங்கிய முதல்வர். அதாவது தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக கூட்டுக்குழு நடவடிக்கை ஆலோசனை குழு கூட்டத்தில் பங்கேற்ற தலைவர்களுக்கு புவிசார் குறியீடு பெற்ற தமிழகத்தின் பாரம்பரிய பொருட்களின் பரிசு வழங்கப்பட்டது. சுய உதவிக்குழு வடிவமைத்த அழகிய பெட்டியில் வைத்து அந்த பொருட்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அளித்தார். பத்தமடை பாய், தோடர்களின் சால்வை, காஞ்சிபுரத்தின் கைத்தறி புடவை, உதகையின் வர்க்கி, கன்னியாகுமரியின் கிராம்பு, கோவாவின் பட்டிக்கடல மிட்டாய், ஈரோட்டின் மஞ்சள், கொடைக்கானலின் பூண்டு ஆகிய புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள் உள்ளன. சென்னையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் சனிக்கிழமை முன்னெடுத்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்ற தலைவர்களுக்கு இந்த பொருட்கள் அனைத்தையும் சுய உதவி குழுக்களின் வடிவமைத்த அழகான பெட்டியில வந்து வச்சு கொடுத்திருக்காங்க. இந்த கூட்டத்தில் வந்து ஆங்கிலம் மற்றும் அவரவர் தாய்மொழியில் என இரு மொழிகளில் மட்டுமே பெயர் எழுதப்பட்டிருந்தது. தலைவர்களின் உரைகளில் காதொலி கருவி வழியாக 5 மொழிபெயர்ப்பு கருவிகள் இருந்துச்சுன. அது ஆங்கிலம், தமிழ், மலையாளம், ஹிந்தி, பஞ்சாபி ஆகிய மொழிகளில் தலைவர்களுக்கு பேச்சுக்கள் உடனுக்குடன் மொழிபெயர்த்து காதொலி கருவி வாயிலாக கேட்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். கடந்த ஆண்டு மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் வென்ற விக்டோரியா கஜோர் டோல்விக், மிஸ் யூனிவர்ஸ் இந்திய பட்டம் வென்ற ரியா சிங்கா ஆகியோர் டெல்லி முதல்வர் ரேகா குப்தாவை நேற்று சந்தித்து வாழ்த்து பெற்றனர். மேற்கு வங்காளம், ஒடிசா, அசாம், திரிபுரா மாநிலங்களில் டோலா ஜத்ரா என்ற பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி திரிபுராவில் தர்மநகர் பகுதியில் நேற்று ஆன்மீக பேரணி நடைபெற்றது. பேரணியில் முன்வரிசையில் இளம் பெண்கள், சிறுமியர்கள் பாரம்பரிய நடனம் ஆடினர். குத்துச்சண்டை ஹெவிவெயிட் முன்னாள் சாம்பியன் போர்ட்ஸ்மன் மறைவு. குத்துச்சண்டை முன்னாள் உலக ஹெவிவெயிட் சாம்பியனான ஜார்ஜ் போர்ட்மன் 76 வயது நிரம்பியவர். இவர் காலமானார். அமெரிக்காவின் டெக்சாஸைச் சேர்ந்த போர்ட்ஸ்மன் 1968இல் மெக்சிகோ சிட்டியில் ஒலிம்பிக் பதக்கத்துடன் தனது குத்துச்சண்டை வாழ்க்கையை தொடங்கினார். ஜாம்பவான் முகமது அலியிடம் தோற்று விளையாட்டில் 10 ஆண்டுகள் விலகி இருந்திருக்காரு. பின்னர் 45 வயதில் 1994இல் 19 ஆண்டுகள் இளையவரான மைக்கேல் மூவரை வீழ்த்தி ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டம் வென்றார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் நடைபெற்ற தேசிய ரேபிட் செஸ் போட்டியில் தங்கம் வென்ற தமிழக கிராண்ட் மாஸ்டர் ப. இனியன். 308 பேர் பங்கேற்ற இப்போட்டியில் 4 வீரர்களில் 9 புள்ளிகளுடன் சமநிலையில் இருந்தபோது டைபிரேக்கர்களில் இனியன் முதலிடத்துடன் வெற்றி பெற்றிருக்கார். சர்வதேச ஒலிம்பிக் கவுன்சிலோட தலைவராக வந்து 131 ஆண்டுகள் வரலாற்றில் முதல் பெண் தலைவராக ஜிம்பாப்வேவின் விளையாட்டு அமைச்சரான கிறிஸ்டி காவென்ட்ரி தேர்வு செய்யப்பட்டு இருக்கார். நில நிர்வாக சவால்களை எதிர்கொள்வது குறித்து சர்வதேச பயிலரங்கம் தில்லியில் நாளை நடைபெறவுள்ளது.
அதாவது உலகளவிலான நில நிர்வாகம் உள்ள சவால்களை எதிர்கொள்ள புதுமையான அணுகுமுறைகளை ஆராய்வதற்காக பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர்கள் ஏற்பாடு செய்து 6 நாட்கள் சர்வதேச பயிலரங்கம் டெல்லியில் குருகிராமில் திங்கட்கிழமை மார்ச் 24ஆம் தேதி தொடங்குகிறது. 22 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த பயிலரங்கம் குறித்து அமைச்சர் சனிக்கிழமை தெரிவித்தது. உலகளாவிய நில சவால்களை சமாளிக்க தில்லி குருகிராமில் உள்ள ஹரியானா பொது நிர்வாக நிறுவன வளாகத்தில் நிர்வாகிகள் 6 நாட்கள் பயிலரங்கம் இருக்கு. இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம், வெளியுறவு அமைச்சகம், இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டத்தின் கீழ் இந்த நில ஆளுகைகள் சர்வதேச பயிலரங்கம் நடைபெறுகிறது. இந்தியாவின் முன்னோடி ஸ்வமிதா திட்டம் எடுத்துக்கொள்ளப்படும் கிராமங்களின் நில ஆய்வு மற்றும் மேற்கொள்ளப்பட்ட தொழில்நுட்பத்துடன் வரைபடங்கள் தயாரித்தல் என்பது சுருக்கம் ஸ்வமிதா திட்டம். இது சொத்து உரிமைகளுக்கு சட்டப்பூர்வமான உரிமை ஆவணங்களை வழங்குவதற்கான ட்ரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கிராமப்புற பகுதியில் வெற்றிகரமாகப்பட்ட வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது விவசாயத்துக்கு வந்து ட்ரோன் மூலமாக அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாம் தெளிக்கிறது, இது எல்லாத்துக்கும் வந்து அந்த ட்ரோனை பயன்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஆசிய பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டம் நிறைவு. இந்தியா இந்தோனேஷியா கூட்டு திட்டம் அறிவிப்பு. பயங்கரவாத எதிர்ப்பு நிபுணத்துவம் செயற்கை குழு 14வது ஆசியன் பாதுகாப்பு அமைச்சக கூட்டம் பிளஸ் கூட்டம் அண்மையில் நிறைவடைந்த நிலையில் இந்தியாவும் இந்தோனேஷியாவும் தங்களது கூட்டு திட்டத்தை அறிவித்தன. 2024 முதல் 27 வரையிலான கூட்டு தலைமை வகிக்கும் நாடுகளில் இந்தியாவும் இந்தோனேஷியா என்பது குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத எதிர்ப்பு நிபுணத்துவ செயற்குழு 14வது ADM plus கூட்டம் புதுடில்லியில் மார்ச் 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் நடைபெற்றது. முதல் முறையாக பயங்கரவாத எதிர்ப்பு நிபுணத்துவ கூட்டம் இந்தியாவின் தலைமை தாங்கியுள்ளது. இந்த கூட்டத்தில் ஆசிய கூட்டமைப்பு உறுப்பு நாடுகளான Laos, Malaysia, Indonesia, Myanmar, Singapore, Thailand, Malaysia, Philippines மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகள் பிரதிநிதிகளுடன் AMM plus நாடுகள் India, China, America, Russia, Australia, Japan மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளும் பிரதிநிதிகளும் பங்கேற்றன. இந்தியாவின் சார்பில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று பயங்கரவாத எதிர்ப்பு இந்தியா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை பற்றி எடுத்துரைத்தார். பேரிடர் காலத்தில் தயாராக இருப்பது குறித்து பயிற்சி 2026இல் மலேசியாவில் நடத்ததாகவும், தரைதள பயிற்சி 2027 இந்தியாவில் நடத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. பயங்கரவாத எதிர்ப்பு நிபுணத்துவ செயற்குழு கூட்டம் கடந்த 2021-24 தலைமை வகித்த ரஷ்யா மற்றும் மியான்மர் ஆகிய நாடுகள் 2024 மற்றும் 27 வரை இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் பொறுப்பு இந்தியா மற்றும் இந்தோனேஷியாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
வெங்காயம் மீதான 20% ஏற்றுமதி வரி ஏப்ரல் 1 முதல் வாபஸ். மத்திய அரசு. விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் நோக்கில் வெங்காயத்தின் மீதான 20% ஏற்றுமதி வரியை வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் திரும்பப் பெறுவதாக மத்திய அரசு சனிக்கிழமை அறிவித்துள்ளது. ஏப்ரல் 1 முதல் பழைய வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவது தடை. தில்லி அரசு முடிவு. தில்லியில் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பழைய வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதற்கான தடை அமல்படுத்த உள்ளது தில்லி அரசு முடிவு செஞ்சிருக்கு. மேலும் நாடு முழுவதும் 80% அதிகமான வரி எரிபொருள் நிலையங்கள் பதிவு நீக்கப்பட்ட பழைய வாகனங்களை அடையாளம் காண சாதனங்களை பொருத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தில்லியில் 500 எரிபொருள் நிலையங்கள் தனியார் நம்பர் பிளேட் அங்கீகாரம் கேமராக்கள் செய்யப்படுகிறது. இது பழைய மற்றும் உரிய மாசு கட்டுப்பாடு சான்றிதழ் இல்லாத வாகனங்கள் கண்டறிய உதவும். இந்த வாகனங்கள் எரிபொருட்கள் நிரப்புவது மறுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா கருதப்படுது. பீகார் உருவான தினத்தையொட்டி அந்த மாநிலத்தின் மக்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர் தலைவர்கள் சனிக்கிழமை வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. 1912 மார்ச் 22 வங்க மாகாணத்தில் இருந்து பிரிந்து பீகார் உருவாக்கப்பட்டது. இது பீகார் தினம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. நடப்பாண்டில் பீகார் தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் எக்ஸ் வலைதளத்தில் மாநில மக்கள் அனைவரும் எனது இதயபூர்வ வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. மறுசீரமைப்பால் இழக்கப் போகும் மக்களவை தொகுதி எத்தனை? புள்ளி விவரங்களுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இதை பத்தின கூட்டம் வந்து மத்திய அரசு திட்டத்தின்படி மேற்கொள்ளப்படும் மறுசீரமைப்பு தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்கள் இழக்கப்போகும் தொகுதிகளின் எண்ணிக்கை விவரங்களை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளக்கியிருக்காங்க. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான சென்னையில் சனிக்கிழமை நடைபெற்ற கூட்ட நடவடிக்கையில் குழு காட்சி பட விளக்கத்துடன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து விளக்கி பேசியது என்ன அப்படின்னா, இந்தியாவின் அரசியலமைப்பு பிரிவு 82 படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிற மாநிலங்கள் மக்களவை தொகுதி வரையறை செய்யப்பட வேண்டும். இது 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகுதியில் எண்ணிக்கை 489 494ஆக அதிகரிக்கப்பட்டது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டாக அது தனி வீடியோவாகவே பார்ப்போம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு இது மறுசீரமைப்பை பற்றி. சரிங்களா? இது என்னங்கிறது மட்டும் அதை அப்போ என்னன்னா மறுசீரமைப்புக்காக இழக்கப்போகும் தொகுதிகள் எத்தனை அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதுக்காக கூட்டு கூட்டம் நடைபெற்றுச்சு இல்லையா, அதுல 5 மாநில முதல்வர்கள் எல்லாம் பங்கேற்றாங்க. சரிங்களா? அந்த யார் யார் பங்கேற்றா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழகம் முழுவதும் ஏப்ரல் முதல் புற்றுநோய் பரிசோதனை திட்டம் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவிச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதும் மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், வாய் புற்றுநோய் கண்டறிய மருத்துவ பரிசோதனை திட்டம் ஏப்ரல் மாதம் தொடங்குகிறது என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல சென்னை ஓமந்தூரார் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில ஒருங்கிணைந்த பாலூட்டுதல் மேலாண்மை மைய விழிப்புணர்வு குறும்படத்தை வெளியிட்டு அமைச்சர் மா. சுப்பிரமணியன், PK Sekar Babu உடன் மேயர் பிரியா, ஆணையர் ஜே குமரகுருபரர், தேசிய நல்வாழ்வு குழு இயக்குனர் மா. அருண் தம்புராஜ் உள்ளிட்டோர் வந்து பங்கேற்றாங்க. இந்த நிகழ்ச்சியில தான் இதை பத்தி சொல்லியிருக்காங்க.